இன்றைய இனிய
சுங்கச்சாவடிகள்ல இந்த அடித்தட்டு மக்கள் மேலதான் திணிக்கப்படுது.
போகாத மனிதர்களே இல்லை.
கட்டணத்தையும் நம்ம தான் செலுத்த இந்த அரசியல் கட்சிகளும் வருஷத்துக்கு 2 முறை உயர்த்திக்கிட்டே இருக்காங்க. இவங்க வந்து யாரு கேள்வி கேட்கறாங்க, யாருக்கு நம்ம துணையா இருக்கணும்?
வணக்கம். இன்றைய இனியா செய்திகளில் சாமானியர் குரலில் எதை பற்றி இன்று உங்களுடைய கருத்துக்கள் இருக்க போகிறது?
இன்னைக்கு சாமானியனின் குரலாக ஒலிக்க இருப்பது சுங்கச்சாவடிகள்ல அடித்தட்டு மக்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கிறத பத்தி இருக்க போகுது.
சூப்பர்ண்ணா, ரொம்ப முக்கியமான ஒரு கருத்தை நீங்க எடுத்துட்டீங்க. ஏன்னா இந்த சுங்கசாவடின்னு சொல்லக்கூடிய இந்த டோல்கேட்டை வந்து கடந்து போகாத மனிதர்களே இல்லை. அதை பத்தி உங்களுடைய குரல் இருப்பது ரொம்ப வரவேற்கத்தக்கதா இருக்குது. என்னென்ன அதை பத்தி சொல்ல போறீங்க?
சுங்கச்சாவடிகளை பற்றியான முதல்ல அடிப்படையில அடித்தட்டு மக்களுக்கான கருத்து இருவேறு முரணா இருக்கு.
ம்.
சுங்கச்சாவடிகள் வந்து மகிழுந்துக்கானது இல்ல சரக்குந்துக்கானது அப்படிங்கிற மாதிரி பார்வை வந்து மக்கள்கிட்ட இருக்கு.
ஆமா, கண்டிப்பா.
இது அப்படி இல்லை, இது சரக்குந்து மகிழுந்து எதுவா இருந்தாலும் அது இந்த அடித்தட்டு மக்கள் மேலதான் திணிக்கப்படுது அப்படிங்கிறத உணர வைக்கணுங்கிறது தான் முதல் நோக்கமா இருக்கணும்.
எப்படின்னா அது எப்படி மக்களை போய் திணிக்கிறேன்னு சொல்றீங்களே?
இப்ப சாதாரணமா அரசு பேருந்துகள் முழுக்க அது வழியா தான் பயணிக்க வேண்டிய சூழல் இருக்கு.
ஆமா
தனியார் பேருந்துகள் முழுக்க அது வழியா தான் பயணிக்குது. அதுலதான் சாமானிய மக்கள் பயணிக்கிறோம்.
ஆமா,
அது மட்டும் இல்லை, ஏதோ ஒரு அவசரத்துக்கு ஒரு கார்ல மகிழுந்துல நம்ம போகிறோம் அப்படின்னு சொன்னா அதுக்கான டோல்கேட்டினுடைய கட்டணத்தையும் நம்ம தான் செலுத்துறோம் அப்படிங்கிற புரிதல் இன்னும் மக்களுக்கு உருவாகல.
ம்,
அதுல காய்கறி வர்றது, சரக்குந்துகள் பொருள் ஏற்றி வர்றது, இது எல்லாமே மறைமுகமா அவங்க மேல வரி, இந்த சுங்க கட்டணத்துக்கான வரி வந்து அவங்க மேல திணிக்கப்படுதுங்கிற அதை பற்றி ஒரு புரிதல் வந்து இன்னும் மக்களுக்கு இல்லை அப்படிங்கிறது தான் இங்க அந்த சிந்தனையில தான் மக்கள் இருக்கிறாங்க.
கண்டிப்பா
அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமையும் கட்டாயமும் நம்ம கிட்ட இருக்கு.
கண்டிப்பாண்ணா. இப்போ வந்து ஒரு சரக்கு வந்து போகுது அப்படின்னு சொன்னா அவங்க என்ன பண்றாங்க, அதுக்கான வரியை கட்டிட்டு நம்ம கொண்டு வந்து பொருளை கொடுத்துட்றாங்கன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா வந்து அதற்கான பொருளுடைய விலையில வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய பணத்தை தான் கொடுத்து தான் அந்த டோல்கேட்டுடைய கட்டணத்தை செலுத்துறாங்க அப்படிங்கிறது புரியாம தான் இருக்குது. உண்மைதான் அது.
அது சாதாரணமா எப்படின்னா, நமக்கு வந்து ஒரு எரிபொருளை பத்தி பேசும்போது ஒரு டீசலோ பெட்ரோலோ வரி உயர்ந்துருச்சுன்னா இந்த அரசியல் கட்சிகளும் பிற மக்களுமே வந்து ஐயோ டீசல் விலை உயர்ந்துருச்சு, அதனால காய்கறி விலை உயர்ந்துடும், நமக்கு நம்ம பாதிக்கப்பட்டுருவோம் அப்படின்னு ஒரு பேசும் பொருள் ஆகுது.
ஆமா
ஆனா இதே டோல்கேட்டினுடைய வரி வந்து வருஷத்துக்கு 2 முறை உயர்த்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா ஏன் உயர்த்துறாங்க, அது எங்க வரும், அந்த அந்த வரி யார் மேல திணிக்கப்படும் அப்படிங்கறத இந்த மக்கள் உணரலைங்கிறது தான் நிதர்சனமான உண்மை.
ஆமா,
ஏன்னா அவங்களுக்கு அவங்களுடைய இது என்ன ஆகுதுன்னா, ஓ நம்ம இது உயர்தட்ட மக்களுக்கானது, இந்த சாலைகளை உயர்தட்ட மக்கள் மட்டும்தான் பயன்படுத்துறாங்க, அவங்க வரிக்கு தானே கட்டுறாங்க, அவங்கள்ட்ட இருந்து தானே வரி வாங்குறாங்கிற மாதிரியான பார்வை அடித்தட்டு மக்கள்கிட்ட ஒரு சிலர்கிட்ட இருக்கு.
ம், ஆமா.
அந்த விழிப்புணர்வு உருவாகும் போதுதான் இந்த சுங்கச்சாவடி தேவையா தேவையில்லையாங்கிறத பெருமளவு மக்கள் எதிர்ப்பை வந்து பதிவு பண்றதுக்கான சூழல் உருவாகும்.
ஆனா இப்ப நம்ம திருச்சி டு சென்னை தேசிய நெடுஞ்சாலையில போயிட்டு இருக்கோம். இந்த நெடுஞ்சாலை வந்து எப்படி உருவாக்குது? இப்ப பாத்தீங்கன்னா இது மாநில அரசினுடைய கண்ட்ரோல்ல இருக்குதா, இல்ல வந்து மத்திய அரசினுடைய இது திட்டத்துல இருக்குதா அந்த தேசிய நெடுஞ்சாலைகள்லாம்?
நெடுஞ்சாலையை பொறுத்தவரையில ஒரு 2-3 பிரிச்சு வைக்கிறாங்க. கிராமப்புற சாலைகள், அதுக்கு மேல வந்து ஸ்டேட் ஹைவேஸ்ன்னு சொல்ற SH, அதுக்கு மேல NH, அதுக்கு மேல தேசிய நெடுஞ்சாலை அப்படின்னு பிரிச்சு வச்சுக்கிறாங்க. இப்ப இதுல போக்குவரத்தினுடைய தேவையும் அவசியத்தை குறித்து இல்ல அதிகப்படியான போக்குவரத்து இருக்கிறது பொறுத்து தேசிய நெடுஞ்சாலையா மாற்றப்படுது. அந்த தேசிய நெடுஞ்சாலையா மாற்றப்படுறதுக்கு ஆனா திட்ட வரைமுறைகள் வந்து ஒரு 2-3 திட்டத்தை வச்சிருக்காங்க. அதாவது MOT, BOT, டிஓடின்னு ஒரு 3 விதமா வச்சிருக்காங்க. எம்ஓடினா வந்து மெயின்டெனன்ஸ் ஆப்ரேட்டிங் டிரான்ஸ்ஃபரு, பிஓடினா அதாவது அந்த இதை அவங்களே எடுத்து திரும்ப அவங்களே செஞ்சு திரும்ப வேற இன்னொருத்தவங்கள்ட்ட ஒப்படைக்கிறது. இந்த மாதிரி ஒரு 3 விதமா. டிஓடிங்கிறது வந்து மக்கள்கிட்டேருந்தே வரியை வசூல் பண்ணி அவங்கள ரோடை சரி பண்ணி திரும்ப அதை ஒப்படைக்கிறது. அது மாதிரி 3 விதமா கொண்டு வராங்க. ஆனா இது என்ன மாதிரியான சாலை, இது எந்த அடிப்படையில இந்த சாலைக்கு பணம் நிதி ஒதுக்கணுங்கிறத எந்த இடத்துலையுமே குறிக்கிறது இல்லை. ஏன்னா இந்த சுங்கச்சாவடிகள் இருக்கிற அனைத்து சாலைகளுமே தரம் உயர்த்தப்படுதுங்கிறது ஒரு புறம் மகிழ்ச்சியா இருந்தாலும் இந்த சுங்கச்சாவடிகளின் தரம் எதை வச்சு உயர்த்துறோம், இது எந்த அடிப்படையில இந்த சாலைகள் போடப்படுது, அதாவது இது இப்போ இது எப்போ இந்த தேசிய நெடுஞ்சாலைங்கிறது க்ளோஸ் ஆகும், அதாவது சுங்கச்சாவடி எப்போ க்ளோஸ் ஆகும் அப்படிங்கிறத பத்தியெல்லாம் பெரிய அவேர்னஸ் யார்கிட்டையும் மக்கள்கிட்டையும் இல்லை, விழிப்புணர்வு இல்லை, மக்கள்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு யாரும் தயாராகவும் இல்லை. ஆனா இதெல்லாம் சேர்க்கணுங்கிறது இந்த தேசிய நெடுஞ்சாலை உருவாக்கப்படும் போது இதெல்லாம் வந்து வழிமுறை எல்லாத்தையும் பாதைகள்ல வைக்கணுங்கிறது கண்டிஷன்ஸ்ல இருக்கு. ஆனா அது மாதிரி யாரும் செய்யறது இல்லை.
அந்த தேசிய நெடுஞ்சாலை வந்துங்கண்ணா, சரி சரி
போன
அதலாமா, இந்த தேசிய நெடுஞ்சாலை வந்துன்னா மக்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்குது. ரொம்ப வந்து காலத்தை அதிக நேரத்தை எடுத்துட்டு இருந்த போக்குவரத்து நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எவ்வளவோ குறைஞ்சிருக்குது. ஆனால் வந்து இந்த டோல்கேட்டுங்கிற விஷயம் ஏன் வருது? அரசு வந்து பார்த்தீங்கன்னா பல திட்டங்களை வைக்கிறாங்க, அரசுடைய நிதியில தான் செய்கிறாங்க. ஆனால் இங்கே மட்டும் ஏன் இந்த டோல்கேட்னு வச்சு மக்கள்கிட்ட ஏன் வந்து அந்த வரி வசூல் பண்ணுறாங்கிறத ஒரு தெளிவு கொஞ்சம் கொடுங்க எங்களுக்கு.
அதாவது சாலைகள் வந்து விரிவுபடுத்த வேண்டியது வளர்ச்சிக்கான ஒரு வழி. சாலைகள் வந்து அகலப்படுத்தி சாலைகள் வந்து போக்குவரத்து சரளமாக இருந்தால் தான் அந்த பகுதியில் உள்ள கிராமப்புறங்களும் அதை சார்ந்த நகரங்களும் வளருங்கிறது நிதர்சனம். அது யதார்த்தமான உண்மை, அதுல மறுக்கிறதுக்கு இல்லை. ஆனா இந்த திட்டத்துல அவங்க திட்டத்தின் அடிப்படையில் என்ன செய்யறாங்கன்னா ஒரு எஸ்டிமேட் போடுறாங்க. ஒரு பல கோடி ரூபாய்க்கான திட்டம். இந்த பல கோடி ரூபாயான திட்டத்தை வசூல் பண்றதுக்கான ஒரு வழிமுறையா தான் சுங்கச்சாவடியை பயன்படுத்துறாங்க. இந்த சுங்கச்சாவடிகளை பயன்படுத்தும் போது இவங்களை எவ்வளவு திட்டத்தை போடுறாங்க, எவ்வளவு வசூல் பண்ணணும், எத்தனை ஆண்டுக்கு வசூல் பண்ணணும், இந்த திட்டத்தை வசூல் பண்ணுனா இந்த நடைமுறைக்கு எவ்வளவு இப்போ ஒரு 101 ரூபாய்க்கு ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்டை நான் வசூல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான பண மதிப்பீடு எவ்வளவு போடணும், எவ்வளவு எத்தனை ஆண்டுகள் வசூல் பண்ணணுங்கிறத அவங்க வந்து அந்த டோல்கேட்டுக்கு முன்னாடி வைக்கணுங்கிறது சட்டம் விதி. ஆனா இதெல்லாம் அவங்க தவிர்க்கிறாங்க. அவங்க என்னன்னா, நான் இது பழக்கப்படுத்தின இதன் மூலியமா நம்ம இதுல டோல்கேட் ரெகுலரா இந்த இடத்துல டோல்கேட் இருக்கு, இந்த சுங்கச்சாவடி இனிமேட்டு இது அகலவே அகலாது, இந்த சுங்கச்சாவடிக்கு நம்ம பணமே கட்டிட்டே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணத்தை நம்ம மனசுக்குள்ள விதைக்கிறாங்க. இப்ப நம்ம என்ன சொல்ல வரோம்னா, இது சுங்கச்சாவடி எப்ப நீங்க ஆரம்பிக்கிறீங்க, இந்த ரோட்டுக்கான 60 மீட்டருக்கு ஒரு 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி தான்.
ஆமா,
60 கிலோமீட்டர் தான் அவங்க மெயின்டெனன்ஸ்ல இருக்கு. அந்த 60 மீட்டருக்கான பணத்தை தான் வசூல் பண்ணணும். அப்படின்னா நீங்க எவ்வளவு வசூல் பண்ணிருக்கீங்க, நாளைக்கு எவ்வளவு வசூல் பண்ணணும், நாளன்னைக்கு எவ்வளவு அது குறையும் அப்படிங்கிறத பத்திலாம் அவங்க அவேர்னஸே கிடையாது. ஆனா இங்க என்னன்னா, சுங்கச்சாவடியினுடைய இன்னொரு கொடுமையான விஷயம் என்னன்னா, இப்ப ஒரு 100 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா வசூல் பண்ண வசூல் பண்ண குறையணும் தானே.
கண்டிப்பா
ஆனா இதுல என்னன்னா, வசூல் பண்ண வசூல் பண்ண மாதம் மாதம் ஏறுது, வருஷம் வருஷம் ஏறுதுங்கிறது ஏன் அது ஏறுதுங்கிற காரணமும் என்னவோ புரியவே இல்லை.
ஏறுது.
அது என்ன சொல்றாங்கன்னா, இது மெயின்டெனன்ஸ் செலவு, இது காரணம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதை யாரும் தெளிவுபடுத்துறதும் இல்லை, அதை கேள்வி எழுப்புறதுக்கு இங்க எந்த அரசியல் கட்சிகளோ இல்ல அரசியல் இயக்கங்களோ இல்லை.
இல்ல
அதை ஒரு சில கட்சிகள் இதை ஒரு தொடர்ந்து கேட்கணும், இது மக்களுக்கு வந்து மிகப்பெரிய மோசடி இது அப்படிங்கறத எடுத்துரைக்கிறது ஒரு சில கட்சிகள் எடுத்துரைக்கிறது.
அண்ணா, இப்ப நம்ம நிக்கிறது பாத்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடி தேசிய நெடுஞ்சாலை இருக்கு. இப்ப இந்த தேசிய நெடுஞ்சாலையில டோல்கேட் அமைக்கணும்னு ஏதாவது விதி இருக்காண்ணா?
தேசிய நெடுஞ்சாலைகள் வந்து ஒரு குறிப்பிட்ட தேசிய நெடுஞ்சாலைகள் வந்து 60 கிலோமீட்டருக்கு ஒரு தேசிய சுங்கச்சாவடி தான் அமைக்கணுங்கிறது சட்டம். அது மட்டும் இல்ல, மாநகராட்சி நகராட்சிக்கு உட்பட்ட 10 கிலோமீட்டருக்குள்ள சுங்கச்சாவடி இருக்கக்கூடாதுங்கிறது நடைமுறை உள்ள சட்டம். ஆனா இது எல்லாமே ஒரு ஏதோ ஒரு விதிமுறையை வச்சோ இல்ல சிறப்பு விதிமுறையை வச்சோ இங்க மீறப்படுதுங்கிறது தான் இங்க மிகப்பெரிய வருத்தம். ஆனா இதை பத்தி யாருமே பெருசா பேசல, பெருசா அதை பத்தி நடக்கல. அது மட்டும் இல்ல, இந்த நம்ம நிக்கிற அந்த உளுந்தூர்பேட்டை சுங்கச்சாவடிங்கிறது வந்து வரலாற்றுல மிகப்பெரிய இடம் பிடித்த சுங்கச்சாவடி. இந்த சுங்கச்சாவடி காவிரி மேலாண்மை வாரியம் வலியுறுத்தி அப்ப வந்து இந்த சுங்கச்சாவடியின் மீது மிகப்பெரிய ஒரு தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதல் நடத்தப்படுறதுக்கான காரணம் இந்த சுங்கச்சாவடியில வேலை செய்யற ஊழியர்கள் நடத்தின தொடர் வன்முறைகள் இதெல்லாம் வந்து ஒரு திரும்ப ஒரு எதிர்வினை ஆற்ற வேண்டிய சூழலை தள்ளுச்சு. அப்ப வந்து இந்த சுங்கச்சாவடி நொறுக்கப்பட்டது. ஆனா இந்த தமிழகத்துல இருக்கிற யாருமே ஒரு வன்முறைகளை ஆதரிக்கிறவங்களோ வன்முறைகளை கொண்டாடுறவங்களோ இல்ல. ஆனா இந்த சுங்கச்சாவடி நொறுக்கப்பட்ட போது இந்த தமிழகம் முழுவதும் உள்ள அனைத்து மக்களுமே, பெரும்பான்மையான மக்கள் இந்த வன்முறையை கொண்டாடினாங்க. அந்த கொண்டாட வேண்டிய சூழலுக்கு தள்ளுது சுங்கச்சாவடி. அந்த மாதிரி நிலைமையில தான் இருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான நிலைமை. இன்னைக்கு இருக்கிற நிலைமை அந்த நிலைமையில தான் இருக்கு.
எப்படி அது இந்த சுங்கச்சாவடியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு தொகையை வந்து வசூலிக்கிறாங்க. இது எத்தனை காலத்துக்கு வசூலிக்கப்படும், இல்லை எவ்வளவு தொகையை வந்து அவங்க வசூலிக்கணும் அப்படிங்கிற ஒரு தெளிவு வந்து மக்களுக்கு இல்லாமல் இருக்கணும். அதை பத்தி கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
அதாவது தேசிய நெடுஞ்சாலையில 60 கிலோமீட்டருக்கு ஒரு சுங்கச்சாவடி தான் இருக்கணும். அந்த 60 கிலோமீட்டருக்குள்ள என்ன பணமோ அந்த பணத்தை தான் இவங்க வசூல் பண்ணணும். அதாவது இந்த ப்ராஜெக்ட் என்ன உன்னுடைய வேல்யூவோ அந்த வேல்யூக்கு ஏற்ற மாதிரி தான் வசூல் பண்ணணுங்கிறது தான் சட்ட விதிமுறை. அந்த வசூல் பண்றத ஒளிப்பானா, அதாவது இது எப்படின்னா ஒரு போர்டுல வச்சு ஒளிப்பானா அதை வெளியிடணும் அப்படிங்கிறது. காருக்கு இவ்வளவு, வண்டிக்கு இவ்வளவு, இது 8 வழிச்சாலை, இது 6 வழிச்சாலை, இது 4 வழிச்சாலை, இது 2 வழிச்சாலை அப்படின்றத சொல்லி அதுக்கான மகிழுந்துக்கு இவ்வளவு, காருக்கு இவ்வளவு, சரக்குந்துக்கு இவ்வளவுன்னு அவங்க பதிவிடணும். ஆனா இந்த பதிவுகள் பெரும்பான்மையான சுங்கச்சாவடிகள்ல இல்லைங்கிறது தான் உண்மை. அது மட்டும் இல்ல, ஒரு சுங்கச்சாவடியினுடைய ஒரு 60 கிலோமீட்டருக்கான ப்ராஜெக்ட் ஒரு 100 கோடி ரூபா, 150 கோடி, 200 கோடி அப்படின்னு சொன்னா அதை வசூல் பண்றதுக்கு ஒரு ஏலம் விடுறீங்க. அது 3 வருஷமோ 2 வருஷமோ ஒரு கார்பரேட் நிறுவனத்திட்ட ஏலம் விடுறாங்க. அந்த கார்பரேட் நிறுவனம் என்ன பண்ணுதுன்னா வசூல் பண்ணுது. வசூல் பண்றதுக்கு ஒரு விலையை நிர்ணயிக்குது, வசூலும் பண்ணுது. வசூல் பண்ணி அதை வந்து கவர்மெண்ட்டுக்கு என்ன பணமோ அதை கட்டுது. இப்ப நாளுக்கு நாள் அந்த பணம் குறையணும் தானே.
ஆமா, கண்டிப்பா.
ஆனா இங்க என்னன்னா நாளுக்கு நாள் குறையாம இல்ல இவ்வளவு நாள்லதான் காலாவதி ஆகணும், இந்த டோல்கேட் இவ்வளவு நாளுக்கு பிறகு காலாவதி ஆகணுங்கிறத குறிப்பிடுறதே இல்ல.
அப்படின்றத இல்ல
ஏன் குறிப்பு இல்லைன்றதை யாரும் கேள்வியும் கேட்கறது இல்ல.
கேட்கல.
அது இப்படி கேள்வி கேட்கறதா ஏதாவது ஒண்ணு ரெண்டுன்னா இந்த தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடர்ந்து இந்த டோல்கேட்டுக்கான விதிமுறைகளை என்ன, அந்த விதிமுறைகள் ஏன் நடைமுறைப்படுத்தல, இந்த வரிங்கிற அடிப்படையில 5 ரூபாயா இருந்தாலும் தர முடியாது அப்படிங்கிற அந்த கொள்கையின் அடிப்படையில எல்லா இடத்துலயும் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை வந்து சிலர் வந்து வன்முறை கட்சி வன்முறையாளர்களா இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாலும் அவங்க உரிமை சார்ந்த பிரச்சனைக்கு ஒரே ஒரு கட்சியா அவங்க ஒரு கட்சி மட்டும் நிக்குது. பாக்கி எல்லாம் வந்து பெரும்பான்மையா இதை பத்தி பெருசா எதுவும் பேசல, பேசும் பொருளாவும் ஆகல. ஆனா இது பேசும் பொருளாகி இந்த சுங்கச்சாவடிகள் முற்று முழுவதுமா அகற்றப்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் மக்களுடைய பெரும்பான்மை மக்களுடைய கோரிக்கை. அது மட்டும் இல்ல, இதுல என்னன்னா வாகன வரியும் சாலை வரியும் நம்ம கட்டுறோம். அதுவும் வாழ்நாள் வாகன வரியும் வாழ்நாள் சாலை வரியும் நம்ம தொடர்ந்து கட்டுறோம்.
கட்டணும். ஆமா.
கட்டும்போது நீங்க ஏன் திரும்ப சுங்க வரின்ற ஒரு வரியை இணைக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுது. ஆனா இந்த கேள்வி எல்லாம் எந்த கேள்வி எழுந்தாலும் இந்த கார்பரேட் நிறுவனமும் இந்த இதுக்கு துணை போகக்கூடிய அரசியல்வாதிகளும் அரசியல் கட்சிகளும் இதை வந்து ஒரு பிம்பப்படுத்தி, அது ஏன் டோல்கேட்ல ஒரு 30 ரூபா தானே தர வேண்டியது இருக்கு, ஒரு 20 ரூபா தானே தர வேண்டியது, தந்துட்டு போறது என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரியும் இந்த டோலுக்கு மேல நடத்தப்படுற போராட்டங்களை கொச்சைப்படுத்துற விதமா டோலு நீங்க இப்ப அவரு தமிழ் வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் ஒரு போராட்டம் நடத்துறாருன்னு வச்சுங்களேன், அவரு என்ன பண்றாரு, டோல் முருகன் கொச்சைப்படுத்துறது, அவரை கொச்சைப்படுத்துறது, அந்த போராட்டத்தை ஒரு கொச்சைப்படுத்துற போராட்டமா மாத்துறது.
பேர் வச்சு அவர் இது பண்றாங்க.
இந்த மாதிரி திட்டமிட்டு செய்ய வேண்டிய வேலைகளை கட்சிகளுக்குள்ள உள்ள சிறு சிறு கருத்து மோதல் உள்ள கட்சிகள் கூட இதெல்லாம் முன்னாடி எடுத்துக்கிட்டு இது மாதிரி பேசுறதுங்கிறது மிகப்பெரிய தவறு. நான் என்னன்னா, ஒரு மக்கள் பாதிக்கப்படுறாங்க, அந்த மக்களுக்காக அந்த கட்சி குரல் கொடுக்குது, அந்த கட்சி கூட ஒண்ணு துணை இருக்கலாம், இல்ல அந்த கட்சிக்கு செய்யறது சரியா தவறாங்கிறத விவாதம் பண்ணலாம், ரெண்டுமே செய்யலாம்.
கண்டிப்பா. ஆமா.
ஆனா அதெல்லாம் தாண்டி அந்த கட்சி செய்யக்கூடிய போராட்டத்தை கொச்சப்படுத்துறது, இந்த வரியிலேயே கொடுத்தா என்னன்னு கேட்கறது, இதெல்லாம் இது நாங்க வரியா கொடுக்க கூடாது அப்படிங்கிற நோக்கம் தான் எங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியின் நோக்கமா இருக்கு. இது பல முறை அவர் கட்சியினுடைய தலைவரும் அதை சொல்றாரு, வெளியில சொல்றாரு, அவர் பேசக்கூடிய மேடையில சொல்றாரு, இந்த டோல்கேட்டுல உள்ள குறைகளையும் சொல்றாரு. டோல்கேட்டுக்கு 3 கிலோமீட்டருக்கு ஒரு இடத்துல இது இருக்கணும், என்ன
பெட்ரோல் பங்கு,
லெட்டின் பாத்ரூம், அதாவது அது மாதிரி கழிப்பிட வசதி இருக்கணும், வண்டி ஓரங்கட்டுறதுக்கு வழி இருக்கணும்.
கழிப்பிட வசதி.
என்ன விதிமுறைகள், ஏகப்பட்ட விதிமுறைகள் இருக்கு. அந்த விதிமுறைகள் எதுவுமே நடைமுறைப்படுத்தப்படல. நடைமுறைப்படுத்தப்படாம ஏமாத்தப்படுறோம் அப்படிங்கறதா நிதர்சனமா இருக்குன்னு உண்மையா இருக்கு. அதான எதிர்க்கக்கூடியவங்க இன்னும் கூடணும், இன்னும் எதிர்க்கக்கூடியவங்க கூட கூடி நிக்கணும், இல்லைன்னா சப்போர்ட் பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கு எதிர்வினை ஆற்றக்கூடாது அப்படிங்கிறது தான் எங்களுடைய பிரதான கோரிக்கையா இருக்கு.
கரெக்டு தானே? நீங்க சொன்ன மாதிரி ஒரு கட்சி வந்து அதற்காக எதிர்ப்பு தெரிவிக்கும் போது நல்லா பல மக்களும் என்ன பண்றாங்கன்னா இந்த ஆறுதல் கொடுத்தாங்க, அந்த கட்சிக்கு வந்து ஆறுதலும் கொடுத்துருக்குறாங்க. அதனால வந்து பல எல்லா அனைத்து கட்சிகளும் என்ன பண்ணணும்னா இது மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்கக்கூடியதாக அந்த டோல்கேட் இருக்குங்கிறத கவனத்துல கொண்டு எல்லா கட்சியுமே போராடினாதான் மக்கள் பிரச்சனை வந்து தீர்க்க முடியும். சரி, இது எப்பதான தீர்வு என்னென்ன இருக்குது? எப்பதான் அது முடியும்? இந்த டோல்கேட் எப்பதான் முடியும்? அதுல இருந்து நம்ம எப்ப வெளியே வர முடியும்?
இப்ப இது என்னன்னா, மிகப்பெரிய கார்பரேட்டுகளின் கைக்கூலியா இந்த சுங்கச்சாவடி சுங்க கட்டணம் இருக்கு. இதனுடைய பண வரத்தை முழுக்க அவங்க கணக்கீடு பண்ணிட்டாங்க. அதனால இதுல இருந்து வெளியில வர்றதுக்காக அவங்க தயாரா இல்லை. இதுக்காக சட்ட திருத்தத்தை மாத்துறதுக்கு தயாரா இருக்கிறாங்களே ஒழிய, இது மக்கள் மேல திணிக்கப்படுது, இதை விட்டு அவங்க மக்களை நம்ம வெளியில எடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கும் இல்லை. அப்படி எண்ணம் இருக்கக்கூடியவங்க மேல, அதாவது எண்ணம் இருந்து அதுக்கான சில நடவடிக்கைகள் எடுக்கிறவங்க மேல சட்டம் பாயுது. சட்டம் பாய்ஞ்சு அவங்களுக்கு இப்ப தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் இதை தொடர்ந்து எதிர்க்கிறாருங்கிற ஒரே நோக்கத்தால அவர் மேல ஒரு ஒரு குண்டா போட்டு அவரை வந்து புழல் சிறையில் அடிச்சு அவங்க சித்திரவதை பண்ணக்கூடிய சூழல் தான் இங்க இருக்கு. அதனால இதை வந்து மக்களே விழிப்புணர்வு
மக்கள் அனைவரும் கேள்வி கேட்க ஆரம்பிக்கும்
ஏற்பட்டு கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறதோட இல்ல, இவங்க வந்து யாரு கேள்வி கேட்கறாங்க, யாருக்கு நம்ம துணையா இருக்கணும், யாருன்னு பகுப்பாய்வு பண்ண வேண்டிய சூழல் மக்களுக்கு இருக்கு.
அமைப்பு தெரியாது.
அதை பகுப்பாய்வு பண்ணி அவங்க கூட நிக்கணும். இன்னாதான் இந்த டோல்கேட் சுங்கச்சாவடிகள் அகற்றுறதுக்கு ஒரு வழிவகுக்குங்கிறத எங்களுடைய எண்ணம்.
கண்டிப்பா நான் உங்களுடைய இந்த சுங்கச்சாவடியில் சொல்லக்கூடிய டோல்கேட்டினுடைய பற்றிய செய்திகள் வந்து மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு விழிப்புணர்வை கொண்டு வந்திருக்குது. இது ஒவ்வொரு முறையும் மக்கள் வந்து இந்த டோல்கேட்டை கடந்து போகும் போதும் அதனுடைய விழிப்புணர்வை அவங்க என்ன பண்ணுவாங்க, சிந்திச்சுக்கிட்டு அதை எப்படி செயல்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடய போவாங்க நம்புறோம். உங்களுடைய கருத்து, விரிவான கருத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.